இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பரபரப்பான சூழ்நிலையில் கூடிய எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக பொதுக்குழு வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை தமிழக அரசு அரசாணை மூலம் வழங்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை விடுப்பார் என்று எதிர்பார்த்தோம். அல்லது எடப்பாடி பழனிசாமியாவது பேசுவார் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அதை பற்றியெல்லாம் அதிமுக பொதுக்குழு பேசவில்லை. மாறாக பதினாறு தீர்மானங்களை அதிமுக பொதுக்குழுவில் நிறைவேற்றி இருக்கிறார்கள். அதில் ஒரு தீர்மானம், தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும், ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி சமூக நீதியை காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை மட்டுமே முன்மொழிந்திருக்கிறார்கள். அந்த தீர்மானத்தை வரவேற்கிறோம். ஆனால் தொடர்ந்து வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை திமுக அரசு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுதுதான் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுக்கு அரசாணை தந்தார். அதை பற்றி இன்றைக்கு கூட அதிமுகவை சேர்ந்தவர்கள் வன்னியர்கள் வாழ்கின்ற பகுதிகளிலே போய் வன்னியர்களுக்கு நாங்கள் தான் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தோம் என்று பிரச்சாரம் செய்கிறார்கள். அதே நேரத்தில் மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் வாழ்கின்ற பகுதிகளிலே போய் தெரியாமல் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து விட்டோம், ஆகவேதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தலில் நாங்கள் தோற்றுவிட்டோம், இல்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தலில் நாங்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்று இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருப்போம், தமிழ்நாட்டில் கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகளே இருந்திருக்க மாட்டார்கள் என்றெல்லாம் வாய்ச்சவடால் அடிக்கிறார்கள். ஆனால் இவர்கள் கொடுத்த அரசாணை, அந்த அரசாணை நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டு வன்னியர்களுக்கு சரியான புள்ளி விவரங்களின் அடிப்படையில், தரவுகளின் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை கொடுக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து ஆயிரம் நாட்கள் முடிவடைய இருக்கிறது. இன்று வரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாயை திறக்கவில்லை. அவருடைய பொதுக்குழுவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தீர்மானம் போட்டிருக்கிறார்கள். இந்த தீர்மானத்தை ஏன் போட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், வன்னியர்களிடம் இந்த தீர்மானத்தை காட்டி வன்னியருடைய ஆதரவை பெற வேண்டும். ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று தொடர்ந்து மாநில அரசுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று மதுரையில், இன்னும் தமிழ்நாட்டின் பல நகரங்களில் கருத்து கேட்பு கூட்டங்களையும் கலந்தாய்வு கூட்டங்களையும் மற்ற சமூக தலைவர்களை இணைத்து அரசுக்கு கோரிக்கை வைக்கின்ற கூட்டங்களையும் நடத்தியிருக்கிறார் பாமகவின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஆகவே வன்னியர் சமூக இளைஞர்கள் பெரும்பாலானவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று தெளிவாக அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே வன்னியர் சமூகத்தையும் ஏமாற்றி எப்படியாவது அதிமுக ஓட்டு வாங்கிவிட வேண்டும். அதே நேரத்தில் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை பற்றியும் பகிரங்கமாக பேசக்கூடாது. பார்த்தார்கள், கிடைத்த ஒரே பேராயுதம் தான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு என்பதை பற்றி பேசாத அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து நீண்ட காலம் வைத்துக் கொண்டிருக்கின்ற கோரிக்கையான ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை மட்டும் தீர்மானமாக போட்டு அந்த தீர்மானத்தை வெற்றி வைத்து வன்னியர் சமூக மக்களிடம் ஒரு பிரச்சாரத்தை செய்து தமிழகத்திலே வரப்போகின்ற தேர்தலிலே எப்படியாவது வன்னியர் சமூகத்தின் ஓட்டுகளை வாங்கிவிடலாம் என்று அதிமுக கனவு காண்கிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு வட தமிழகத்திலே தான் செல்வாக்கு இருக்கிறது, அதுவும் ஓரளவிற்கு தான் செல்வாக்கு இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைத்து போட்டியிட்ட பொழுதுதான் முப்பத்தெட்டு சதவீதம் ஓட்டுகளை வாங்கியிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி இல்லாமல் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பத்தொன்பது சதவீதம் ஓட்டுகளைத்தான் வாங்கியது. ஆக அதிமுக பலகீனமாக இருக்கிறது. அவருடைய பலகீனத்தை பற்றி மக்களுக்கு தெரியக்கூடாது என்பதற்காக வன்னியர் சமூகத்திற்கு கொடுத்த இடஒதுக்கீட்டின் மீது பழியை போடுகிறார்கள் வன்னியர் அல்லாதவர்கள் வாழ்கின்ற சமூகங்கள் இருக்கின்ற பகுதியில். இன்றைக்கு அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பேரிடி என்னவென்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுக்காக போராட்டம் அறிவித்து விட்டது. அமைதியாக இருந்தால் அதிமுகவில் இருக்கின்ற வன்னியர் சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் மட்டுமே இருப்பார்கள், அதிமுகவில் நிர்வாகிகள் மட்டுமே இருப்பார்கள். கிட்டத்தட்ட தமிழகத்தின் பல மாவட்டங்களிலிருந்து அதிமுகவை சார்ந்த தொண்டர்கள் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பாட்டாளி மக்கள் கட்சியில் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த இடஒதுக்கீட்டிற்காக போய் சேர்ந்து விடுவார்கள். அப்பொழுது அதிமுக மிகவும் மோசமான நிலைமையை சந்திக்க வேண்டியிருக்கும். அதை போலவே திமுகவில் இருக்கின்ற பெரும்பாலான இளைஞர்களும் இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துகின்ற போராட்டத்தில் கலந்து கொள்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அப்படி வருகின்றவர்கள் நாளாக நாளாக பாட்டாளி மக்கள் கட்சியிலே தன்னை இணைத்துக் கொண்டு வன்னியர் சமூகத்திற்கான இடஒதுக்கீட்டிற்காக போராட வந்து விடுவார்கள் என்கின்ற ஒரே காரணத்தால் தான் அதிமுக பொதுக்குழுவில் கூட ஜாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசு நடத்த வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை பெயரளவுக்கு போட்டிருக்கிறார்கள். இந்த தீர்மானத்தை இன்றைக்கு போடுகின்ற அதிமுக அரசு, இந்த அதிமுக எத்தனை ஆண்டுகள் தமிழ்நாட்டிலே ஆட்சி நடத்தியது? அப்பொழுதெல்லாம் அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை இவர்களே நடத்தி இருக்கலாம். ஆனால் அன்றைக்கு நடத்தாமல் அவர்களும் அந்த பொறுப்பை தட்டி கழித்தவர்கள் தான். அவர்களும் தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைத்தவர்கள் தான். அவர்களும் சமூக நீதியை காக்க தவறியவர்கள் தான். ஆனால் இன்றைக்கு தன்னை சமூக நீதியை காக்க வந்தவர்களைப் போல ஒரு போலி வேஷத்தை போட்டு வன்னியர் சமூக மக்களை ஏமாற்றி ஓட்டுகளை வாங்கிவிடலாம் என்ற சதித்திட்டத்தின் விளைவுதான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை அதிமுக பொதுக்குழுவிலே நேற்று போட்டிருக்கிறார்கள். இதிலிருந்து அதிமுக பசுதோல் போர்த்திய புலி என்பதும் இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.